Dharmapuri மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் வரும் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியது. Dharmapuri மாவட்டத்தில் நூற்றி எட்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகளும், நூற்றி பதினெட்டு அரசு உயர்நிலைப் பள்ளிகளும், முன்னூற்றி இருபத்தி இரண்டு அரசு நடுநிலைப் பள்ளிகளும், எட்நூற்றி முப்பத்தி மூன்று தொடக்கப் பள்ளிகளும் என மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஓரு அரசு பள்ளிகள் உள்ளன. இதில் நடுநிலைப் பள்ளிகள் மற்றும் தொடக்கப் பள்ளிகளில் ஏற்கனவே மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி பத்து மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதன் நிலையில் Dharmapuri மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் இந்த கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியது. குறிப்பாக அந்தந்த மேல்நிலைப் பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்புக்கான நேரடி மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ளது. இதற்காக அந்தந்த பள்ளிகளில் விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்பட்டு பத்தாம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில் பாட பிரிவுகளுக்கு சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கணிதம், உயிரியல் முதல் பாடப்பிரிவுக்கு சேர்க்கை விறுவிறுப்பு அடைந்துள்ளது. மாவட்டத்தின் தலைநகரான Dharmapuriயில் உள்ள தகைசால் பள்ளியான ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் சேர்க்கை தொடங்கியது. மாவட்டத்தில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ள இந்த பள்ளியில் மாணவிகளை சேர்க்க பெற்றோர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் அந்த பள்ளியில் சேர்க்கைக்காக கூட்டம் அலைமோதுகிறது. ஆறு முதல் பதினொன்றாம் வகுப்பு வரை மாணவிகள் சேர்க்கை விறுவிறுப்பு அடைந்துள்ளது. பள்ளியின் தலைமை ஆசிரியை சுதா மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் முருகன், ஆசிரியர்கள் மாணவிகளின் மதிப்பெண் மற்றும் மாற்றுச் சான்றிதழ் ஆகியவற்றை சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோன்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மேல்நிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளிலும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.